சுகமே சூழ்க. வணக்கம். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற ஆலயங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க இல்லை சோஃபா சப்ஸ்கிரைப் பண்ணனா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். எஸ், வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கும் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் பரிகார கோவில்கள் உள்ளது. எவ்வித பிரச்சனைகளாயினும் அவற்றை எதிர்கொண்டு வெல்லும் வல்லமை மனவலிமை பெறவும் இறையருள் நமக்கு துணை புரிவதற்கு ஏதுவாக உங்கள் ஒவ்வொருவரது ராசிக்கும் உரிய தெய்வங்கள் இருக்கின்றன. பலவிதமான கஷ்டங்கள் மற்றும் சோதனை காலங்களில் மனிதர்களிடம் உதவி கேட்பதை விட அதிகம் மக்கள் கோவில்களில் இருக்கும் இறைவனிடம் தங்களின் நிலையை கூறி ஆறுதல் பெறுகின்றனர். அந்த வகையில் 12 ராசியினரும் எந்த கோவில்களுக்கு சென்று வழிபட்டால் நன்மைகள் பெறலாம் என்பதை இங்கு பார்ப்போம். எஸ், 12 ராசிகள் இருக்கு இல்லையா? மேஷம் ராமேஸ்வரம், ரிஷபம் திருப்பதி, மிதுனம் பழனி, கடகம் ராமேஸ்வரம், சிம்மம் ஸ்ரீ வாஞ்சியம், கன்னி திருக்கழுகுன்றம், துலாம் திருத்தணி, விருட்சகம் காஞ்சிபுரம், தனுசு மயிலாடுதுறை, மகரம் சிதம்பரம், கும்பம் தேவிப்பட்டினம், மீனம் வைத்தீஸ்வரன் கோவில். இப்போ உங்களுக்கு உங்களோட ராசிக்கான ஆலயம், அதாவது கோவில் என்னன்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதிர்ஷ்டத்தை தராது, உங்களுக்கு இருக்கிற பிளாக்கேஜ் ரிமூவ் பண்ணி உங்களுக்கு நல்ல பண வரவு, நல்ல உடல் ஆரோக்கியம், செல்வ வளம், இது எல்லாமே அள்ளித்தரத்துக்கு உங்க ராசிக்கான கோயில்கள் என்னன்றது பார்த்தோம். கண்டிப்பா உங்களுடைய ராசிக்குரிய கோயில் போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அதிர்ஷ்டத்தை அள்ளுங்க, ஆரோக்கியமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். ஆரோக்கியமான உலகை இயற்கையான முறையில் உருவாக்குவோம். நன்றி.